வைகாசி விசாகம் விரதம் இருக்கும் நபர்கள் கண்டிப்பாக இதையெல்லாம் சந்திப்பீர்கள். நீங்கள் விரதம் இருக்கும்போது இதையெல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் எங்கள் பொதுநலம் கமெண்டில் சொல்லுங்கள். பொதுவாகவே முருகனுக்காக இருக்கும் அனைத்து விரதத்திற்கும் அதிக சக்தி உண்டு. அதில் ஒன்றுதான் இந்த வைகாசி விசாக விரதம். இந்த விரதத்தை இருக்கும்போது கண்டிப்பாக இதை அனைத்தையும் நீங்கள் சந்திப்பீர்கள். விரதம் ஆரம்பித்த சில நாட்களிலேயே பெரிய பிரச்சனைகள், அதிக கோபம் இல்லை, கஷ்டம் வரலாம். இந்த விரதம் இருக்க வேண்டுமா என்ற அளவு கலக்கம் வரலாம். இதில் மட்டும் யாரும் மனம் மாறிவிடாதீர்கள். இருக்கும் நாற்பத்தி எட்டு நாள், இருபத்தி ஒன்று நாள், பதினொன்று நாள் இப்படி விரதம் இருக்கும் அனைத்து நாட்களிலும் உங்களை தேடி தேடி அசைவம் வரும். இந்த சூழ்நிலை வரும்பொழுது மனம் மாறாமல் முருகனை நினைத்துக் கொண்டிருங்கள். ஆனால் எதையும் சாப்பிட்டு விடாதீர்கள். இந்த விரதத்திற்கு நாம் பதினோரு மாதம் காத்திருந்து விரதம் இருக்கிறோம். அதில் எத்தனை தடைகள் வந்தால் கலங்காமல் விரதத்தை மேற்கொள்ளுங்கள். அதை போல் குடும்பத்தில் பல வாக்குவாதம் உண்டாகும். கணவன் மனைவியினிடையே சண்டை வரும். வீட்டிற்கு வந்தாலே சண்டை என்றுதான் இருக்கும். உங்கள் விரதின் போது பல தடங்கல்கள் வரும். இதை எதையும் நினைத்து சோர்ந்து போகாமல் முருகா முருகா நீயே எனக்கு துணை என்று நினைத்து விரதத்தை கடைபிடியுங்கள். இந்த விரதம் ஒரு முறை நீங்கள் இருந்துவிட்டால் மனதில் பல சிந்தனைகள் உங்களுக்கு தானாகவே வரும். மாலை போடலாமா முருகனுக்கு, கோவிலுக்கு போகலாமா, அடுத்த வருடமும் விரதம் இருக்கலாமா என்ற எண்ணத்தை முருகர் உங்களுக்கு உருவாக்குவார். அதன்படியே அனைவரும் செல்லுங்கள். முருகன் நிறைய சோதனைகளை தருவார். அது எல்லாம் கடந்து வந்து எது வந்தாலும் நீ எனக்கு வேண்டும், உன் அருள் எனக்கு வேண்டும் என்று கூறி முழு மனதோடு விரதம் இருக்க வேண்டும். நீங்கள் நாற்பத்தி எட்டு, இருபத்தி ஒன்று, பதினொன்று, ஆறு நாள் என்று எப்படி விரதம் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் முழுமையா முழு மனதுடன் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எங்கள் பொதுநலம் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள். ஓம் முருகா.